அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Nasfa Samayal. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எடுத்தது வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் மப்பாகவே இருந்துச்சு. சரி மழை வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளி அப்புறம் பூங்கார் அரிசி கொஞ்சம் காய வைக்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் மட்டும் காய வச்சுட்டேன். பூங்கார் அரிசியில் ரத்தசாலி அரிசியிலலாம் நான் கஞ்சி மட்டும் தான் காய்ச்சுவேன். சரி ஒரு வாட்டி புட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அரிசியை கழுவி காய வச்சுருக்கேன். பசங்களுக்கும் ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு. அவங்களுக்கு தோசையும் முட்டையும் தான் சாப்பிட கொடுத்துருந்தேன் காலையில் பசியாரைக்கு. பிள்ளைங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. மணி பத்தரையே தாண்டிடுச்சு. காய்கறியே அப்போ தான் வந்து சேர்ந்துச்சு. இதுக்கு மேலே தான் நான் சாப்பாடு செய்யவே ஆரம்பிக்கணும். அன்றைக்கி ஃபஸ்ட்டு சொதப்பலே இதுதாங்க. காய்கறி வந்து நான் மறுநாள் செய்ய போகிறதுக்கு மொதல் நாளே எப்படியும் வாங்கி வச்சுருவேன். அன்றைக்கி வாங்கி வைக்க முடியல. வெள்ளிக்கிழமைனாவே சிக்கன் இல்லை மட்டன் தான் செய்கிற மாதிரி இருக்கும். சிக்கனாக இருந்தாலும் முதல் நாள் வாங்கி வச்சுருவேன். மட்டனாக இருக்கிறதுனால வாங்கி வைக்க முடியாது. அன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மட்டன் கொண்டு வந்து கொடுத்ததுமே லேட்டு, ஒம்போதரை தாண்டி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிள்ளைங்களுக்கு லஞ்சு கட்டுற வேலையெல்லாம் எனக்கு காலையிலே இருக்காது. மத்தியானம் எங்களுக்கு என்ன சாப்பாடு செய்கிறேனோ அதை தான் அவங்களுக்கும் பேக் பண்ணுவேன். பன்னெண்டு மணிக்குள்ளெல்லாம் ரெடி பண்ணிடணும், வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போன வாரம் பிரியாணி செஞ்சுட்டேன். இந்த வாரம் வந்து நெய் சோறு, தால்ச்சா, அதுக்கப்புறம் வந்து மட்டன் செமி கிரேவி மாதிரி செஞ்சுக்கலான்னு இருந்தேன். தால்ச்சாக்கு தேவையான பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் குக்கரில் வேக வைக்கிறேன். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இந்த குக்கர் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இந்த பெல்ட்டை என்ன செய்வோம்னா கழுவிட்டு எங்கேயாச்சும் ஆணி இருந்தால் இல்லை ஹூக் மாதிரி இருந்தால் அதில் மாட்டி விட்டுருவோம். நானுமே ரொம்ப நாள் அப்படி தான் பண்ணியிருந்தேன். அப்படி நம்ம மாட்டி விடுறதுனால தாங்க குக்கர் பெல்ட்டு வந்து ஈஸியாக லூஸ் ஆகிடுது. குக்கர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி காஞ்சதுக்கப்புறமா பெல்ட்டை வந்து குக்கர் மூடியிலே போட்டு வச்சுருங்க. சீக்கிரம் பெல்ட் வந்து லூஸ் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பை வேக வச்சுட்டு தால்ச்சாக்கு தேவையான புளி ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். புளி எப்போ ஊற வச்சாலும் ஒரு வாட்டி தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வைங்க. நெய் சோறு தான் செய்யலான்னு இருந்தேன். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது. யோசித்து பார்த்தேன், அவனுக்கு இருமல் வந்தால் லேஸில் போகாது, நம்ம இப்போ நெய் சாப்பாடு வேறு கொடுத்து இன்னும் கலப்பி விட்டா மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வெள்ளை சாப்பாடே செஞ்சுட்டேன். வெள்ளிக்கிழமைனாவே கொஞ்சம் வேலையை சீக்கிரம் முடிக்கணும்னு அறக்க பறக்க செய்கிற மாதிரி தான் இருக்கும். சரி சாப்பாடை ஒரு பக்கம் ரைஸ் குக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசி களைஞ்சி ரைஸ் குக்கரில் போய் தாங்க வச்சேன். டப்புன்னு கரண்டு போயிடுச்சு. சேம்ங்க, அதே வடிவேல் டைலாக் தாங்க எனக்கும் மைண்டில் ஓடுச்சு. கரண்ட்டு தான் போயிருக்குன்னு பார்த்தா ஃப்யூஸே போயிருக்குங்க. பக்கத்தில் எல்லா வீட்லேயும் கரண்ட் இருக்குது, எங்களுக்கு மட்டும் தான் கரண்ட் இல்லை. நல்ல வேளை அன்றைக்கி இங்கே கூப்பிட்ட நேரத்துக்கு எலக்ட்ரிஷியன் இருந்தாங்க. டக்குன்னு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து ரைஸ் குக்கர் போட்ட உடனே தான் கரண்ட் போச்சுன்னு சொன்னேன். ஃப்யூஸ் போட்டு விட்டதுக்கப்புறம் ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணி பார்த்தா திருப்பி திருப்பி வந்து கரண்ட் போயிட்டே இருந்துச்சு. சரி ரைஸ் குக்கரில் தான் ஏதோ மிஸ்டேக் போல், யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி, கரண்ட்டு வந்தது வரைக்கும் மிச்சம்னு சொல்லிவிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். தால்ச்சாக்கு காய்கறி கட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி மட்டனை வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணேன். நான் இடையில வந்து உருளைக்கிழங்கு காமிச்சேன் இல்லையா வீடியோவில். அது என்னென்னா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பெரிய பஞ்சாயத்தாக இருக்குங்க. அது எலியா அணிலானே தெரியல. உருளைக்கிழங்கு, மாம்பழம், வாழைப்பழம் எதை வச்சாலும் இந்தமாரி சாப்பிட்டுட்டு போயிடுது. ஒரு சில நேரத்தில் பகலில் அணில் வந்து பார்த்துருக்கேன். நைட்டில் மேபி சான்ஸ் இல்லை அணில் வரத்துக்கு, எலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மட்டன் வந்து செமி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தால்ச்சா வெள்ளை சாப்பாடு கூட வந்து இது வச்சு சாப்பிட்றதுக்கு. ஊர் சைடில் வந்து கல்யாணத்தை தவிர பாக்கி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இந்த அஞ்சு கறி சோறு தாங்க வந்து ஃபேமஸ்ஸு. அந்த சாப்பாட்டில் வந்து மட்டன் செமி கிரேவி வந்து இப்படி தான் செய்வாங்க. இந்த மட்டன் செமி கிரேவிக்கு பார்த்திங்கன்னா மெழுகுத்தூள் தான் ஜாஸ்தியாக சேர்ப்பாங்க, மிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க. அதனாலே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் வந்து இந்த செமி கிரேவியில் வந்து தயிர் சேர்ப்பாங்க. நான் தயிர் சேர்க்கலை. தால்ச்சாக்கு தேவையான பருப்பு வெந்துருச்சு. அடுத்தது மட்டன் தாளித்து விட்டுற வேண்டியது தான். ஒரு சைடில் சாப்பாடை வேக வச்சுட்டேன். அந்த ரைஸ் குக்கர் சட்டியிலேயே தண்ணி கரெக்டாக அளந்து ஊற்றிருக்கேன். சாப்பாடு கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் எந்த வேலை செஞ்சாலும் அது கொஞ்சம் சொதப்புற மாதிரியே போணுச்சு, ஏன்னு தெரியல. மைண்டில் கரெக்டான டயத்துக்கு லஞ்சு செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து விட்டுறணும்னு மட்டும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எப்போதுமே மட்டன் வாங்கினா அந்த பெரிய குக்கரில் தான் வேக வைப்பேன். இன்றைக்கி பெரிய குக்கரில் பருப்பை வேக வச்சதுனால சின்ன குக்கர் எடுத்தேன்னா அதில் மட்டனை சேர்த்துட்டு பெரட்டவே முடியல. இப்போ குக்கரை மாற்றிட்டு ரெண்டு வேலைலாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதே குக்கர்லேயே தாளித்து விட்டுட்டேன். ரொம்பவே சிம்பிளாக செய்கிறது தாங்க இந்த மட்டன் செமி கிரேவி. ஒரு சில பேர் வெங்காயம் தக்காளியெல்லாம் தனியாக தாளிச்சிட்டு மட்டனை தனியாக வேக வச்சு சேர்ப்பாங்க. அப்படியும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம். இது ரொம்பவே ஒன் பாட் ரெசிபி மாதிரி ஈஸியாக முடிஞ்சிடும். குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு இப்படி பெரட்டி விடுங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. தக்காளி சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மசாலா தாங்க இதுலேயும் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு தனியாக வறுத்து அரைக்கணும்லாம் எதுவுமே தேவையில்லை. மல்லித்தூள், மிளகாத்தூள், மிளகு, சீரகம் தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் அப்போது வந்து நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி சேர்ப்பாங்க. இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டனை வேக வச்சிடலாம். நம்ம கிரேவி மாதிரி செய்கிறாருந்தா நிறையா தண்ணி சேர்க்கலாம். நான் கொஞ்சம் திக்காக செமி கிரேவி மாதிரி செய்கிறதுனால நிறையா தண்ணி சேர்க்கலை.
அவ்வளோதான். குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்தால் போதும். சூப்பரான மட்டன் செமி கிரேவி ரெடி ஆகிடும். ஒன்று சோறு இல்லை மட்டன், இது ரெண்டுத்தில் எது ரெடி ஆகிட்டாலுமே தால்ச்சாவை தாளித்து விட்டுலான்னு சொல்லிட்டு காய்கறியை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன். சோறு ரெடி ஆகிடுச்சு. கரண்ட்டில் நம்ம வச்சு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கும் அடுப்பில் வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அடுப்பில் வந்து டக்குன்னு தண்ணி பற்றாமல் போயிடுமோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக கரெக்டாக வந்துருந்துச்சு. சாப்பாடு ரெடி ஆகிட்டதுனால டக்குன்னு இறக்கிட்டு அடுத்தது தால்ச்சா தாளித்து விட்டுட்டேன். தால்ச்சாக்கு தேவையான காய்கறியுமே குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்ச பருப்பையும் சேர்த்துட்டு ஒன்றா பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா தால்ச்சா ரெடி ஆகிடும். ஒரு சில பேர் வந்து தால்ச்சாக்கு வந்து ஏதாவது ஒரு காய் மட்டும் சேர்த்து செய்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைட்லலாம் அப்படி கிடையாதுங்க. மெயினாக அஞ்சு காய்கறியாச்சும் சேர்ப்பாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காய், கேரட்டு, மாங்காய் இதெல்லாம் இல்லாமல் வந்து தால்ச்சா செய்யவே மாட்டாங்க. தால்ச்சாக்கு தேவையான காய்கறி மசாலாலாம் சேர்த்து தாளிச்சும் விட்டுட்டேங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கக்குள்ளே கெஸ்ட்டு வந்துட்டாங்க. வீடியோ தொடர்ந்து எடுக்க முடியல. தாளித்து விட்டது வரைக்கும் தான் காமிச்சிருப்பேன். குக்கர் மூடுறது கூட காமிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். லஞ்சு செஞ்சு முடித்தா போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு அன்றைக்கான நிலமை. வந்தவங்க கூட அம்மா கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்லேயே நான் வந்து வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். குக்கரில் வச்ச காய்கறியும் வெந்து ரெடியாக இருந்துச்சு. பருப்போடு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் தால்ச்சா ரெடி ஆகிடும். அது மாதிரி மட்டனையுமே வந்து குக்கர்லேருந்து சட்டிக்கு மாற்றிட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டனில் வந்து தேங்காய் மட்டும் அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்படி இப்படின்னு பன்னெண்டு மணிக்குள்ளே லஞ்சை ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். லாஸ்ட்டாக அம்மா வந்து மாங்காய் பச்சடி மட்டும் ரெடி பண்ணாங்க. இந்த உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த மாங்காய் பச்சடியும் கண்டிப்பாக பிடிக்கும். மாங்காய் பச்சடியும் ரெடி பண்ணிவிட்டு ஜும்மாக்கு ரெடியாகி வந்தாச்சு. இன்றைக்கி சொதப்பல் Friday ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வெளியே சாப்பாடு கொடுப்போம். அதனால் வந்து முட்டையும் அம்மா சேர்த்து வேக வச்சுருந்தாங்க. முட்டை, தால்ச்சா, அப்புறம் மட்டன் செமி கிரேவி, மாங்காய் பச்சடி, சூடான சாப்பாடு கூட கொஞ்சமாக மாம்பழத்தோட நம்ம லஞ்சை முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.